தமிழ்ச்செல்வி கண்மணியும் ஆறுமுகத்தையும் அழைச்சிட்டு நேராக மண்டபத்துக்கு வந்துருந்தாங்க. இவங்க மூணு வரையும் பார்த்ததுமே ராஜாங்கம் பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சேது சொல்றாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் தங்கச்சிக்கு நீ கல்யாணம் பண்ணி வைப்ப அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க தமிழை அடிக்கிறதுக்காக போகும்போது கண்மணி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அண்ணா எனக்கு ஒன்று கல்யாணமே ஆகலை அப்படிங்கிறாங்க. உங்க வேணா என் கழுத்தை பாரு, என் கழுத்துல தாலி கிடக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே வந்து உடனே வந்து கண்மணியோட கழுத்தை பாக்குறாங்க. அப்ப தாலி இல்லைன்னு தெரிஞ்சதுமே எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப ராஜாங்க சொல்றாங்க, நீ போய் மணமேடையில போய் உட்காரு, உன் கழுத்துல அவன் தாலி கட்டட்டும், நான் பார்த்திருக்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லவும் அப்ப கண்மணி சொல்றாங்க, இல்லப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் ஆறுமுகத்தை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா சாவித்திரி சொல்றாங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற, உனக்காக உங்க அப்பா ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வச்சிருக்கிறாரு, அவர் அசிங்கப்படுத்துறதுக்குன்னே நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே வந்து கண்மணி சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் ஆறுமுகத்தை நான் லவ் பண்றேன், அவரை தவிர வேற யாரையும் என்னால வந்து புருஷனா ஏத்துக்கவே முடியாது, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் போனோம், ஆனா தமிழ்ச்செல்வி அண்ணி வந்து தான் தடுத்து நிறுத்துனாங்க, உங்க அப்பாவோட சம்மதம் இல்லாம நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொன்னாங்க அப்படிங்கவும் என்ன அவ ரொம்ப நல்ல மாதிரிக்கு நடிச்சிட்டு இருக்காளா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாவித்திரியும் ஈஸ்வரியும் வந்து ராஜாங்கத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க மாமா, நம்ம கண்மணி அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது, இந்த தமிழ் தான் அவகிட்ட ஏதோ பேசி எடுத்து அந்த ஆறுமுக பயலுக்கு கல்யாணம் பண்றதுக்காக இவ தான் அழைச்சிட்டு போயிருப்பா, நம்ம கண்மணி அப்படிப்பட்ட பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்ப சேது வந்து நினைக்கிறாங்க, தமிழ் ஏற்கனவே நம்ம கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தா, அதாவது கண்மணிக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னா அவ சொல்லிக்கிட்டு தான் இருந்தா, ஆனா நம்ம தான் வந்து கண்மணிக்கு வற்புறுத்தி வேற ஒரு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதுக்காக இருந்தோம் அப்படின்னு சேது வந்து தமிழுக்காக பேசுவாங்களா, என்ன நடக்க போகுது, கண்மணிக்கு ஆறுமுகத்துக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு.